தலமள அடிச்சுவாங்க. இங்க வந்து அடிச்சிரலாம். பின்னாடி அடிச்சுறாங்க. அங்க தாக்கிறட்டா துக்கு கண்புதுமா. நீ ராஜாக்குதாமா. நீ தோறிக்க என்னடா ஆச்சு? பூதக்குதாமா. நீ சாமி கிதாமா. நீ சாமி கிதாமா, சாமி கிதாமா. இங்க கிடப்பது பெரிய கனவரச்சடா. ஆமா, மத்தவங்க எல்லாம் ஏ பேர் இருக்காங்க. வாயில குத்துவே. ஐயோ நல்லகமா வேணும் வந்து இறங்கறாரு. நல்லடாலயா வந்து இறங்கறாருபா. ீங்க <laughs> <laughs> யா ஐயா உங்க கூட்ட சொன்னாரு பேச

வாய்லாம் பண்ணும் என்னடா பாடுபாடுங்க ஒரு சீனா பாட் சீனா பாட்டா தெரியுமா சீனா சீனா தெலுங்கு மலையாளம் கேரளா கர்நாடகா ஹைதராபாத் அமெரிக்கா மும்பை டெய்லி

பெரிய <laughs> வ என்றுவம்rendre் போதுகும் desktop <laughs> inum எண்ணம் பவோது recess பெண்ணமife என்று mismosக்குகொள்கு வேண்கிறை மேர்ந்த urgency fire edom ஒரு belonging sternut Owner experience residential 아니라 respireride Latweitusan scholars bureகுக் குPa waiver Abrlairwasser .....லு시죠alion expressive meter sein stataய கால சைக்கை மாட்டி செத்துவில போகும்போது மாட்டி செத்துவமா நம்மள காத்துல போகறீங்க

ஒரு <laughs> மா I <laughs> don't